பார்க்கறதுக்கு
நீங்க ஆமா, நீங்க இல்ல இந்த இதோட ஊரை விட்டு போற அதுதான்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப
நீங்களாம் நல்ல மனுஷங்களா இருக்கிறதே பெரிய விஷயம்.
உங்க கூடயே இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா உங்களை மாதிரி யாரும் வருவாங்களான்றது சந்தேகம் தான்.
நீங்க எங்க போனாலும் உங்களை பற்றிய எண்ணங்கள் இருக்கும். வருவாங்க, அவங்களும் வருவாங்க, அவங்களும் நல்லது செய்வாங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு இன்னும் சில திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறோம். நீங்க நான் வாழ்க்கையில செஞ்சு கொடுப்போம், உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். நம்ம காலையில ஒரு பாட்டு கேட்டேன், சிங்கப்பெண்ணுன்ட்டு. சரிதான், சிங்கப்பெண்கள் தான், சிங்கப்பெண்கள் தான். எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் நான் பண்ண விஷயங்கள்ல இது ஒரு நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். நம்ம யாரையும் நம்பி, ஆண்களை நம்பி இல்லாம இருக்கட்டும், ஆண்கள் இருக்கட்டும், வீட்டுல இருக்கட்டும், அண்ணன் அப்பா எல்லாரும் இருக்கட்டும். ஆனா நம்ம உழைச்ச பணத்தை நம்ம சம்பாதிச்சு இது பண்ற பாருங்க, அது பெருசா இருக்கு. வந்துருவீங்க. அடுத்த மேம், இப்ப இவங்களுக்கு வங்கிகள் மூலமாவோ அரசாங்கம் மூலமாவோ ஏதோ ஒண்ணு பண்ணி கொடுப்போம். ஒரு ஒரு 10-15 நாட்கள் பொறுமையா இருங்க. இந்த ட்ரைனிங் எப்போ வரைக்கும் உங்களுக்கு இருக்குது? ரைட், அதே 15 நாள். ரைட், அதுக்குள்ள ஒரு தீர்வு வரும். நான் என்னமாச்சும் பண்ணி கொடுங்க. எல்லாம் நல்லதாக நடக்கும். பணம் உங்க கையில பணம் வரும் பொழுது அது உங்க பிள்ளைங்களுக்காக செலவாகும் இல்ல, உங்க பிள்ளைங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் சம்பாதிச்ச பணத்துல என் பிள்ளை அது வந்து இதுக்கு மேல என்ன வருவீங்க பாருங்க. அதான் நான் சொல்லியிருக்கேன், உங்களை வச்சு ஒரு பேங்க் நடத்த போறேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பேங்க் நடத்த போறீங்க. அந்த அளவுக்கு உங்க கையில பணத்தை நான் இது பண்ணுவேன். இந்த ஸ்ரீராம் குரூப்ஸ் அவங்க வந்து பேசும்பொழுது கொஞ்சம் யோசிச்சோம், இது எப்படி சக்சஸ்ஃபுல் ஆகும், எங்க வச்சு கொடுக்கலாம், நம்ம காரைக்கால் காமராஜர் வளாகத்தில் வச்சு கொடுக்கலாமா அப்படிலாம் யோசிக்கிறோம். இப்போ நமக்கு கிடைச்ச காரைக்காலினுடைய மணிமகுடம் நம்ம அம்மா ஐடிஐ படிக்கிறோம். நீங்க தான் இருப்பீங்க, நீங்க தான் நடத்துவீங்க, உங்க முழுக்க முழுக்க நீங்களே நிர்வகிப்பீங்க. அது மாதிரியான ஒரு அற்புத ஒரு எண்ணம் இருக்குது. நிச்சயமாக அதை நடத்தி கொடுப்போம். அதுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சு கொடுப்போம். அந்த மிஷன் சக்தி டீமோட ஒருங்கிணைச்சு அதை செஞ்சு கொடுப்போம். அதுக்கு தேவையான அத்தனை நடவடிக்கை.
மூவ் பண்ணு, பொறுமையாக மூவ் பண்ணுங்க, பொறுமையாக.
ஓட்ட சொல்லி தராங்க கவர்மெண்ட்ல பண்டுல ஆட்டோ நாங்க ஓட்ட போறோம் ரோட்டுல, வீட்டை விட்டு வர போறோம் வெளியில. ஆட்டோ நாங்க ஓட்ட போறோம் ரோட்டுல, வீட்டை விட்டு வர போறோம் வெளியில. ரோட்டோர பகுதியில அம்புக்குறி போடுகளை பார்த்து நாங்க செயல்பட்டா விபத்து இல்ல. ரோட்டோர பகுதியில அம்புக்குறி போடுக பார்த்து நாங்க செயல்பட்டா விபத்து இல்ல. நம்ம ஊரு புதுச்சேரி பகுதிதான், பெண்களை நாம் சாதித்தால் மகிழ்ச்சி தான். ஆட்டோ ஓட்ட போற நாம தெரிஞ்சுக்க, இத ஆயுள் வரை மறக்காமல் இருந்துக்க. ஆட்டோ ஓட்ட சொல்லி தராங்க கவர்மெண்ட்ல பண்டுல, ஆட்டோ நாங்க ஓட்ட போறோம் ரோட்டுல.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அடுத்த தடவை வரப்ப நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுவோம் சார்.
இந்த இதை விட்டுறக்கூடாது, இந்த ஆர்வத்தை விட்டுறாதீங்க. வீட்டுல சில பிரச்சனைகள் இருக்கலாம், சில நமக்கான தனிப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிக்கோங்க, அது இருக்கட்டும், அது சமாளிச்சுக்கோங்க. அது இந்த மோட்டிவேஷனை விட்டுறக்கூடாது. இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களா, இறங்கிட்டீங்களே, ஆட்டோ ஓட்ட வெளியில வந்துட்டீங்க, நீங்க அதான் சொல்றேன், வந்துட்டீங்க, கால் எடுத்து.